இன்றைய மன்னா ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8வது வசனம். ஆதியாகமம் 6:8. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தர் இந்த பூமி முழுவதையும் அழிக்க வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தார். ஏனென்றால் பூமி அக்கிரமத்தினால் நிறைந்திருந்தது. ஆனால் அந்த சமயத்துல நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த கிருபை என்பது தகுதியற்ற நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு இரக்கம், கர்த்தரால் கொடுக்கப்படுகிற ஒரு இரக்கம். நோவாவுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். நோவாவுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தபடினால் கர்த்தர் அவர்களுக்கென்று ஒரு பேழையை செய்யும்படி சொன்னார். அந்த பேழைக்குள் இந்த முழு குடும்பத்தை வைத்து கர்த்தர் காப்பாற்றினார். தீங்குக்கு விலக்கி காத்தார், அழிவுக்கு விலக்கி காத்தார். அந்த நோவா கர்த்தருக்கென்று கர்த்தர் சொன்னபடி ஒரு பேழையை கட்டினார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் அவருடைய கிருபையை கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்க விரும்புகிறார். தீங்குக்கு கர்த்தர் விலக்கி காப்பார். உங்களை கொண்டு உங்க குடும்பத்துக்கு ஒரு ரட்சிப்பின் பேழையை கர்த்தர் கட்டுவார். ஆகவே கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கும் இன்றைக்கு கிருபை கிடைத்தது. ஜெபிப்போமா? தகுதியற்ற எங்களுக்கு கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற இரக்கத்துக்காக நன்றி. ஆண்டவரே, கிருபை தருகிறவரே உமக்கு நன்றி. உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கிறதுக்காக நன்றி. தகப்பனே, எங்களுக்குரிய பேழையை நீர் ஆயத்தம் பண்ணுகிறக்காக நன்றி. எங்களை காக்கிறவராக இருக்கிறக்காக நன்றி. தீங்குக்கு விலக்கி காக்கிறவர், ஆபத்துகளுக்கு விலக்கி காக்கிறவர். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உம்முடைய பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிடுவீராக. உற்சாகமான ஆவி அவங்களை தாங்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.